ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ப்ரோக்ராம் என்னவாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் சேர் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது வந்து கோலம்லாம் போட்டிருக்கிறதுனால ஓடி ஓடி அதை அழிச்சு விட்ருவோம் அப்படின்றதுனாலையோ என்னவோ தெரியல, அதை வந்து அப்படியே இந்த மாதிரி பால் வந்து சேஞ்ச் பண்ணுறது, பால் கேட்சிங் ஈவெண்ட் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுட்டாங்க விளையாட்டு. இது ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. இது வந்து ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே நான் அவுட் ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே அவுட் ஆகிடுவாங்க இல்லையா, லாஸ்ட்டாக 2 பேர் வருவாங்க. அந்த 2 பேரில் ஒருத்தவங்க வந்து அப்படியே செலக்ட் ஆனாங்க. என்னோடய ஃப்ரெண்டு அவங்க ஹெலன்னு சொல்லிட்டு அவங்க தான் செலக்ட் ஆனாங்க. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா 4 கம்பார்ட்மெண்ட்டாக அந்த இடத்த பிரிச்சுட்டு ஏபிசிடின்னு எழுதிடுறாங்க. ஒரு பேப்பர்லேயும் அதே மாதிரி சீட்டு எழுதிடுறாங்க. எல்லாரையுமே சுற்றி சுற்றி வர சொல்கிறாங்க பாட்டு போட்டு விட்டுட்டு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம நின்றுடணும். ஏதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் அந்த லக்கி ட்ராவில் அந்த நம்பர் ஏதாவது ஒரு இதில் வந்துட்டு ஏஓ பிஓ சிஓ DO வந்துச்சுன்னு சொன்னால் அதில் இருக்கவங்க வெளில போயிடணுன்ற மாதிரி. இதில் வந்து என்னோடய பையன் தேர்ட் ப்ரைஸ் வந்திருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்ததாக தாங்க பல பரீட்சையே யதார்த்தமாக போய் கலந்துக்கிட்டேன். அதாவது சரி நம்மளை இருக்க சொல்லியிருக்காங்களே போய் கலந்து போன்ற மாதிரி கலந்துக்கிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களோட அசோசியேஷனில் நம்ம வந்துட்டு ப்ரைஸ் வாங்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. பரவாயில்ல, அந்த டைமில் வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு லக்கியாக இருந்ததோ அந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு வருதா என்னன்னு தெரியலன்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன். யதார்த்தமாக தான் நான் போயிட்டு நின்னேன். ரொம்ப டைட்டாகவே கண்ணை கட்டியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க கண்ணை கட்டிட்டு சுற்றி விட்ட உடனே பயங்கர கேராக இருந்தது எனக்கு. காலையிலையும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்ட்டு சாப்பிடவும் இல்லை. இதெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் கேர்னஸ் தெரிஞ்சது தான். கொஞ்சம் காலை வந்து அடக்கமாக அப்படியே என்ன சொல்கிறது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக நட எடுத்து வச்சா சைடாக போவோம், இது தெரியும் எனக்கு. அதனால் ஸ்லோவாகவே நடந்து அப்படியே போய் அடித்தேன். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க எல்லாருமே. எப்படிம்மா நீ அவ்வளோ ஸ்லோவாக போன, இப்படி எடுத்து வச்சா உனக்கு தெரியுது அப்படின்லாம் சொன்னாங்க. நிஜமாகவே சொல்கிறேன், எனக்கு தெரியல. நீங்களே பாருங்களேன் அங்கே என்ன நடந்துச்சுன்னு.
வீடியோ வீடியோ அவன் அது விளம்பர தொகைன்னு போடுறாங்க. அது ஆமாம் ஆமாம், விவோ தான் பண்ணி கொடுத்தாரு. ஆமாம் ஆமாம், நம்ம ஆன்லைனில் பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம், அது கூட டெத் சர்டிஃபிகேட் வேணும். டெத் சர்டிஃபிகேட் ஏதாவது. சரி சரி, ஆ ஓகே ஓகே.
இதில் என்ன பெரிய பியூட்டினா, என்னோடய ஹஸ்பண்ட் அப்போ தாங்க அந்த இடத்த விட்டுட்டு போனார். என்னை வந்து சொல்லிகிட்டே இருந்தார், நீ கலந்துக்கோ கலந்துக்கோன்ட்டு. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கேர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ தான் அவர் ஒர்க் இருக்குது, மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தார். அந்த கேப்பில் தான் இந்த வின்னிங் மூமெண்ட்டே எங்களுக்கு கிடச்சிது. அதை செரிஷ் பண்ணுறதுக்கு நானும் என் பையனும் மட்டும்தான் அங்கே இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸுக்கும் இந்த கேம் வச்சுருந்தாங்க. குட்டி பசங்களும் அடித்து வின் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு வந்து ஆண்டு விழா, நம்மளோட அசோசியேஷன் ஆண்டு விழா நாளைக்கு தான். அதில் தான் நமக்கு இப்போது வின் பண்ணதுக்கான ப்ரைஸஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட்டும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.